தமிழ் நலம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இளநரை அப்படிங்கிறது இப்பெல்லாம் சின்ன வயசுலயே முடி நரைச்சு போயிருது. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பரம்பரையே கடந்து வரக்கூடிய ஜீன்கள் ஒரு காரணமா இருக்கலாம், அல்லது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களும் இந்த சுற்றுச்சூழல் மாசுபட்டு இருக்கிறது கூட ஒரு காரணமா இருக்கலாம். சரி, எது எப்படியோ டை யூஸ் பண்ணாம இயற்கையான முறையிலேயே நம்ம தலைமுடியை எப்படி கருப்பாக்குறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்கன்னா
தமிழ் நலம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சிவப்பு கலர் பட்டனை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்களை போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த இளநரையை போக்கி முடியை கருப்பாக்குறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, எனக்கு வாரத்துல ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவா இருக்குது, அந்த டைம்ல இதை செய்ய முடியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சனிக்கிழமைக்கு இரவே தலைக்கு ஷாம்பு போட்டு நல்லா எண்ணெய் பசல போற அளவுக்கு நல்லா குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில நான் சொல்லக்கூடிய இந்த இயற்கை மருத்துவ குறிப்பை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு இளநரையை போக்க முடியும். இந்த இளநரையை கருமையாக்குறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் மருதாணி பவுடர், அவுரி பவுடர், ஒரு எலுமிச்சம்பழம். சரி, இது எங்க கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்லையும் சித்த மருந்து கடைகள்லையும் காதி கிராப்ட்லயும் கிடைக்கும். நம்ம அந்த பக்கம் திரும்பி கூட பாக்குறது கிடையாது. தயவு செஞ்சு இனிமேல் சித்த மருந்து கடைகளுக்கு போங்க. அங்க உங்களுக்கு தேவையான அனைத்து மூலிகைகள், மூலிகை பவுடர்களும் கிடைக்கும். இயற்கையான முறையில் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு எந்த விதமான பக்க விளைவுகள் ஏற்படாது. தைரியமா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். சரி, இதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்ப நம்மளுக்கு தேவையானது ஒரு சின்னதா ஒரு பவுலும் ஒரு ஸ்பூனும் தேவை. அதுக்கப்புறமா இந்த அவுரி இலை பவுடரை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஒரு 3 ஸ்பூன் தேவைப்படும். அவுரி பொடி ஒரு 3 ஸ்பூன் இந்த பவுல்ல போட்டுக்கலாம். அடுத்தது நம்மளுக்கு தேவை மருதாணி இலை பவுடர். இதுவும் நம்மளுக்கு தேவை. இது நம்மளுக்கு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். மறந்துடாதீங்க. அவுரி இலை பவுடர் 3 ஸ்பூன், மருதாணி பவுடர் 2 ஸ்பூன் மட்டும் போடணும். அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணிக்கலாம். ரெண்டா கட் பண்ணிட்டு அதுல ஒரு பாதி அளவு மட்டும் இந்த பவுடருக்குள்ள இந்த பவுல்ல வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். நல்லா சாறு வர மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணீர் கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கணும். இது ஒரு நபருக்கு தேவையான அளவு இதுல உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம். உங்களுக்கு வந்து முடி அதிகமா இருக்குது அப்படின்னா நீங்க வந்து இதை அதிகப்படுத்திக்கலாம். சில பேர் பாத்தீங்கன்னா தலைமுடி கருப்பாக்குறதுக்காக இந்த மருதாணி அரைச்சு தலையில பூசிக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வெண்மையா இருக்கக்கூடிய முடிகள் பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு நிறத்திலேயோ அல்லது பிரவுன் நிறத்திலேயோ மாறி ஒரு மாதிரி இருக்கும். இப்ப நம்ம கூடவே இந்த அவுரி பவுடர் சேர்த்திக்கிற போது தலைமுடி வந்து நல்லா கருப்பா மாறுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
மருதாணி இலை பவுடரோட அவுரி பொடியும் லெமன் சாறும் கலந்து பூசும் போது உங்களுக்கு தலைமுடி சீக்கிரமா கருப்பாகும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டத்தை வச்சு மூடி வச்சிருங்க. இதை மூடி வச்சுட்டு அதை நல்லா ஊறட்டும். 2 மணி நேரம் ஊறுனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து உங்க தலையில வந்து அப்ளை பண்ணணும். உங்க தலையில நல்லா வேர்க்கால் வரைக்கும் முடிகள் எங்கெங்க நரைச்சிருக்குதோ எல்லா இடத்தையும் நல்லா அப்ளை பண்ணிட்டும் திரும்பவும் நீங்க 2 மணி நேரம் உங்க தலையில ஊற வைக்கணும். அதுக்கு பிறகுதான் ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில நீங்க குளிக்க ஆரம்பிக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இது காலையில 6 மணிக்கு இதை மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு 2 மணி நேரம் கழிச்சு நீங்க 8 மணிக்கு அதை ஓப்பன் பண்ணி தலைக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கிறீங்க. அப்ளை பண்ணிட்டு 2 மணி நேரம் நீங்க தலையில வச்சிருக்கணும். அதாவது நீங்க 10 மணி வரைக்கும் வச்சிருக்கணும். 10 மணிக்கு மேல வெதுவெதுப்பான தண்ணியில குளிச்சுக்கலாம். வெதுவெதுப்பான தண்ணியில தலை நல்லா அலசிடுங்க. அதுல தலையில இருக்கக்கூடிய அவரி பொடி, மருதாணி பொடி சுத்தமா வெளியே போற அளவுக்கு அலசினீங்கன்னா போது. இதுக்கு நீங்க ஷாம்போ, சேவக்காயோ, அரப்போ எதுவும் போடக்கூடாது. சுத்தமா தலையை அலசினீங்கன்னா போது. நீங்க தலைக்கு ஷாம்பு போட்டு இப்ப குளிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த 4 மணி நேரம் செஞ்ச வேலையே பிரயோஜனம் இல்லாம போயிரும். அதனால தயவு செஞ்சு நீங்க ஷாம்போ, சேவக்காயோ, அரப்போ போட்டு நீங்க குளிக்க கூடாது. தண்ணியில நல்லா கிளீனா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தலையை நல்லா காய விடுங்க. அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து தலைமுடியில நல்லா அப்ளை பண்ணிக்கிங்க. வேர்க்கால இருந்து எண்டு வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிட்டு காலையில எழுந்து பாருங்க, உங்களுக்கு நரைச்சிருக்கக்கூடிய தலைமுடி எல்லாமே கருகருன்னு இருக்கும். ஒரு சிலருக்கு டார்க் பிரவுன் நிறத்துல இருக்கலாம். அப்படி இருக்கிறீங்க வாரத்துல ஒரு முறை இதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த பிரவுனா இருக்கக்கூடிய முடி பிளாக்கா மாறிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் ரெகுலராக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். மேலும் இது போல் ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.